எல்லோருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் குழம்புடி டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து நுரையீரல் புற்றுநோய், Lung cancer. Lung cancer வந்து நிறைய பேர்த்துக்கு வருதுங்க. அதாவது வந்து புகைப்பிடிக்கிறதுனால, அதாவது சுற்றுச்சூழல் நல்லா காற்றை சுவாசிக்காமல் ஃபேக்ட்ரிகளில் இருக்காங்கள்ல, அது மாதிரி இந்த புகையை மற்ற உள்ள போகிறனால அது வந்து நுரையீரல் புற்றுநோய் வருதுங்க. அந்த புற்றுநோய் வந்துட்டுன்னா ரொம்ப கஷ்டம், மூச்சு விடுறதுக்கே சிரமமாக இருக்கும், இருமல் வரும், நுரையீரல் நீர் கோத்துக்கும், அப்புறம் மூச்சு சரியாக விட முடியல, ரொம்ப ஆபத்தாயிரும், ரொம்ப சிரமமாக இருக்குங்க. படுக்க முடியாது, படுத்தா இருமல் வரும், உட்காந்துக்கிட்டு இருந்தால் நல்லா சுமாராக இருக்கும். பெரிய கொடுமைங்க நுரையீரல் புற்றுநோய்கள் வந்து பெரிய கொடுமைங்க. இது அது மாதிரி கேஸு நம்ம நிறைய கேஸ் குணமாக இருக்குது. கைவிட்ட கேஸெல்லாம் பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகள்லாம் கைவிட்டு இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்ன கேஸெல்லாம் நிறையா குணமாயிருக்காங்க. நம்ம சொல்கிற மருந்தெல்லாம் சாப்பிட்டு கரெக்டாக உணவெல்லாம் கரெக்டாக இது பண்ணாங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நல்லாயிருது. இதுக்கு இதுக்கு என்ன பண்ணுறோம்னா, கே கேன்சர் உண்டான மருந்தெல்லாம் நம்ம என்ன கொடுக்குறோம்னா, பசுமாட்டில் தரக்கூடிய பஞ்சகவ்ய மருந்துகள். பஞ்சகவ்ய மருந்துகள் என்னென்ன அப்படின்னா, அமிர்த சஞ்சீவி, Cancer சஞ்சீவி, மெட்டா சஞ்சீவிகள் மூணு பஞ்சகவ்ய மருந்துகள் பசுமாட்டில் தயார் பண்ணுறது. அப்புறம் நவ சஞ்சீவின்னு ஒம்பது மூலிகைகள், காயல்ப மூலிகையிலேருந்து அதை போட்டு கார சாராயமாட்ட காய்ச்சி வடிகட்டி அதை கொடுக்குறோம். அது நல்லா பலன் கிடைக்குதுங்க. கூட வந்து புற்றுநோய் பொடி, மூ கேன்சர் பவுடர் அது கொடுக்குறோம், அது நல்லா வேலை செய்யுது. அப்புறம் மூலிகை மாத்திரைகள் இதெல்லாம் கொடுக்குறோம், கேப்சூல் மாத்திரைலாம் கொடுக்குறோம். அப்புறம் லேகியம் கொடுக்குறோம். உடம்பு தெம்பு பண்ணுறதுக்கு, ரத்தம் ஓடுறதுக்கு, உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்காக லேகியம் கொடுக்குறோம். அது நல்லா வேலை செய்யுது. இதெல்லாம் பண்ண பண்ணுற போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல இருமல் குறைய ஆரம்பிச்சிடும். இருமலாம் குறைய ஆரம்பிச்சா அப்புறம் மூச்சு விடுறதுக்கு நல்லாயிருக்கும். நுரையீரல் கட்டியெல்லாம் கொஞ்சமாக கரைய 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 ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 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 மாதத்துலேயே அவங்களுக்கு இப்போ படுக்க முடியாத படுத்துவாங்களா, அந்தளவுக்கு குறைஞ்சி போயிடும். இது தொடர்ச்சியாக ஒரு ஒரு வருஷம் குறையாமல் சாப்பிட்டாங்கன்னா நோய் வந்து முழுசாக குணமாயிரும். கூட வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேளை சமையல் பண்ணி சாப்பிட்டு மற்ற நேரமெல்லாம் தேங்காய், பழங்கள், பாதாம், பிஸ்தா, அது மாதிரி கொட்டைகள், பழ இது முளைக்கட்டின பயிறு, பச்சை காய்கறிகள், பழரசங்கள், இதெல்லாம் நிறையா நிறையா சேர்த்திக்கலாம். நிறைய சேர்த்துனாங்கன்னா உடல் சீக்கிரம் குணமாகவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது இந்த காலத்தில் ஆயுர்வேத வைத்தியத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தர்களாக சொல்லுவாங்க, அன்னம் பாதி ஔஷதம் பாதி. அன்னம் பாதினா பத்தியம் உணவு, பத்தியம் பாதி அளவுக்கு வேலை செய்யும், ஔஷதம்னா மருந்து, மருந்து பாதி அளவுக்கு வேலை செய்யும். ரெண்டும் ஒன்றா இணைஞ்சு போகணும். வெறும் வைத்தியத்திலேயே வியாதி குணப்படுத்த முடியாது, வெறும் பத்தியத்திலேயே குணப்படுத்த முடியாது. ரெண்டும் ஒன்றா இணைஞ்சு போனால், ரெண்டு மாடு ஒன்றா போனால் தான் வண்டி ஓடும். நம்ம சித்தர்களுடைய அறிவுரை அது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கில மருத்துவத்தில் பத்தியுமே சொல்கிறது நீ எல்லாம் சாப்பிடு, கறி சாப்பிடு, முட்டை சாப்பிடு, கோழி சாப்பிடு, மீன் சாப்பிடு, எல்லாம் சாப்பிட சொல்கிறாங்க. அது மாதிரி சாப்பிடும்போது என்ன என்ன ஆகுது அப்படின்னு என்னுடைய அனுபவத்தில் நம்ம ஐம்பது வருஷ அனுபவத்தில் நம்ம பார்த்தபோது, எல்லாம் புரோட்டீன் அதிகமாக கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா, நம்ம புரோட்டீன் அதிகமாக கொடுத்தா சதை வளரும், உடம்பு சதை போடும், வெயிட்டு போடும், நல்லா இதாகும். அதெல்லாம் ரைட்டு. அதே நேரத்தில் கேன்சர் கட்டி இருந்ததுன்னா அது கட்டி வளரும். இதே மாதிரி அது வளரும். கட்டி வளர்ந்துன்னா என்ன ஆகும்? ஆபத்தாயிரும். கட்டி வந்து வளர்த்தக்கூடாது. அதை பட்டினி விட்டு அதை கட்டி கரைக்கணும். பட்டினி விட்டால் இது சோறே திங்காமல் இல்லை, அதை சுத்தம் பண்ணக்கூடிய உணவுகள், அதாவது உடம்புல கழிவுகள்லாம் டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றக்கூடிய உணவுகள் பச்சை காய்கறிகள், பழங்கள், முளைக்கட்டின பயிறு, தேங்காய், பாதாம் பிஸ்தா, பழரசங்கள், பழங்கள், இது மாதிரி நிறைய அது மாதிரி சாப்பிட்ற போது உடம்புல கழிவுகள்லாம் சிறுநீர் வழியாக மலத்து வழியாக வெளியே போயிடும். கழிவுகள் வெளியே போனாலே வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிச்சிடும். குணமாக ஆரம்பிக்கிற போது இயற்கையாகவே உடம்பு நல்லா மேனி வந்து பளபளன்னு ஆயிரும், சுத்தமாயிரும். சுத்தமாகிற போது உங்களுக்கு வந்து வலி இருக்காது, தூக்கம் நல்லா வரும், அப்புறம் உங்களுக்கு பசி நல்லாகும், ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. எப்போ போல் வாழ்க்கைக்கு திரும்பிடலாம், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு திரும்பிடலாம். அதனால் இந்த முறைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.